வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் களத்தில் இருக்கின்றோம். ஒரு பக்கத்தில் வெயில் வாட்டுகின்றது. தேர்தல் பிரச்சாரம், பொய்யான தவறான சில உறுதிமொழிகள் களத்தில் நிற்கும் வேட்பாளர்கள் தருகின்றார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. கல்விக்கடன் தீர்ப்போம், நகைக்கடன் தீர்ப்போம், மின்கட்டணம் ரீடிங், அதேபோல் பழைய ஓய்வூதியம், அரசு ஊழியர்களுக்கு கோரிக்கைகள் கவனிக்கப்படும், மகளிர் அனைவருக்கும் உரிமைத் தொகை உண்டுன்னார்கள். இப்போ தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டும்தான். இப்படி பல விஷயங்கள் பழைய தேர்தல் அறிக்கையில் நிறைவேற்றாதது கூட மறுபடியும் அப்படியே ரிப்பீட் பண்ணி மறுபடியும் அப்படியே அதே தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட உறுதிமொழிகளை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லியுள்ளது. இன்றைக்கு என்ன செய்தி என்றால், அந்த தேர்தல் அறிக்கையை ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சொல்லப்பட்ட உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படவில்லை, அதனால் மக்கள் மறுபடியும் இந்த தேர்தல் அறிக்கையில் அதே கருத்துக்களை அதே உறுதிமொழிகள் சொல்லி உள்ளோம் என்ற அடிப்படையில் சிக்கல் வந்துவிடும் என்று அந்த தேர்தலை கட்டுக்கட்டாக கெட்டி போட்டு விட்டார்கள். மக்களுக்கு கொடுக்கவில்லை, அதே போல் தேர்தல் களத்தில் அது பயன்படுத்தவில்லை என்று இன்றைக்கு செய்தி வந்துள்ளது. எப்படி நம்புவார்கள் மக்கள்? கடந்த தேர்தலில் நீங்கள் கொடுத்த உறுதிமொழிகளை நிறைவேற்றவில்லை, மதுவிலக்கு நாங்கள் எப்போ சொன்னோன்னு சொல்கிறீங்க. இப்படியாக பம்மாத்து வேலைகள் அரசியல் கட்சிகள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் ஏதோ ஒப்புக்கு செப்புக்கு ஒரு சம்பிரதாயமாக தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிறார்கள். அதை நிறைவேற்றுவார்களா? இல்லை. முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? அதில் எல்லாம் நிறைவேற்றி விட்டோம் என்று ஸ்டாலின் சொல்கிறார். அப்படி என்றால் ஒரு வெள்ளை அறிக்கை தாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வருவதற்கு முறை என்ன உறுதிமொழிகள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்தீர்கள், அதை இதெல்லாம் நிறைவேற்றி விட்டோம், எழுபத்தஞ்சி சதவீதம் எண்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் என்கிறீர்களே, அதுக்கு வெள்ளை அறிக்கை தாருங்கள். ஒரு பக்கம் காசு, பணம், ஜாதி என்ற வேட்பாளர்களை நிறுத்தி உள்ளீர்கள். போன வட்டம் நாற்பது பேர் புதுவையை சேர்ந்து நாற்பது பேர் போனாங்க. போன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதேபோல் ராஜ்யசபாவுக்கும் தனியாக போகிறாங்க. அது பதினாலு பேருன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுடைய. இப்படி நாற்பது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு எம்பிஸ் போய் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் தெரியுதா? இப்போ தான் கச்சத்தீவு பிரச்சனை பேசுகிற பிரச்சனையாக இருக்குது, அதை பற்றி ஏதாவது தெரியுமா? காவேரி பிரச்சனை தெரியுமா? இப்படி எம்பிக்களை அனுப்புகிறோம். போன தேர்தலில் நான் திமுகவில் இருந்தவன், பலருக்கு தெரியும். ஆனால் எனக்கே கடலூரில் போட்டியிட்ட வெற்றி பெற்ற அந்த எம்பி யாருன்னு நான் பார்த்தது கிடையாது. நான் கலைஞருக்கு நெருக்கமானவன். அதே மாதிரி திண்டுக்கல்லில் ஒரு எம்பி திமுக சார்பில் வெற்றி பெற்றார், அவரை யாருன்னே நமக்கு தெரியாது. இப்படி தான் நீங்கள் கட்சிக்கு உழைத்தவர்கள், தமிழ்நாட்டு பிரச்சனை தெரிந்தவர் யாராவது அனுப்புகிறீர்களா? அரசியல் கட்சிகள் இல்லையே. சரி, இன்றைய தேர்தல் களத்தில் பார்க்கின்றேன், தூத்துக்குடி தொகுதியில் kanimozh நிற்கின்றார். அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் டிஆர் பாலு போட்டியிடுகின்றார் திமுக சார்பில். ஒரு நல்ல வேட்பாளர் அவர் சந்தி அவர்களை எதிர்த்து போராடுகின்ற, அவரை எதிர்த்து போட்டியிடுகிற அளவில் வேட்பாளர் ஏன் எதிர்கட்சிகள் நிறுத்தவில்லை? இது என்ன? இது கனிமொழியை கடுமையாக டூ ஜி விவகாரத்தை சொல்கிறீர்கள். அந்த வழக்கு மேல்முறையீடாக டெல்லியில் இருக்கின்றது. இப்படியான நிலையில் எதற்கு ஒரு ஒரு வலுவான வேட்பாளர் நிப்பாட்டவில்லை கட்சிகள், எதிர்கட்சிகள்? இப்படி பார்த்தால் இன்றைக்கு தேர்தல் களம் குழப்பமாகவே உள்ளது. நல்ல வேட்பாளர்கள் நிறுத்தப்பட வேண்டும். எதிர்கட்சிகள் திமுகவை குறை சொல்லுகின்றன, சரிதான். அப்படின்னா வேட்பாளர்கள் ஒரு வலுவான வேட்பாளர்கள் நிறுத்த வேண்டும் அல்லவையா? ஜாதி பணம் பசை இருந்தால்தான் நிப்பாட்ட முடியும் என்பது பைத்தியக்காரத்தனம். இன்றைக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் தேர்தலில் காசு வாங்குவாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இந்த மாதிரி வேலைகள் ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த கா ஓட்டுக்கு காசுன்னு. இப்போது பைய பைய என்ன நினைக்கிறாங்கன்னா, காசு வாங்கிக்கிடுவாங்க, என்ன எங்களுக்கு விருப்பப்பட்ட ஆளுக்கு தான் ஓட்டு போடுவோன்னு இந்த களத்தில் சொல்கிறாங்க. அப்படியான சூழ்நிலை வந்துவிட்டது. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துவிட்டவன ஒரு வலுவான, வலிமையான, தகுதியான, நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற திறன் உள்ள, பிரச்சனைகளை தெரிகின்ற, அதை குறித்து ஆழ்மையான புரிதல் உள்ள வேட்பாளர் ஏன் அனுப்பவில்லை? இந்த நாற்பது பேர் போகிறாங்க, சபையில் தூங்குறாங்க. எங்கள் தலைவர் அப்படி, எங்கள் தலைவர் தமிழ்நாடு தலைவர் இப்படி, ஸ்டாலின் ஓ பெரிய தலைவருங்கிறாங்க. அது மாதிரி அந்தந்த கட்சி தலைவர்களை தான் பாராட்டிட்டு சீராட்டிட்டு இப்போ நாடாளுமன்றத்தில் பாதி நேரம் கொடுக்குறது பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் தம்முடைய த தலைவர்களை பாராட்டி பேசுகிறாங்க. பிரச்சனை என்ன பேசுவாங்க? இப்படியான நாடாளுமன்ற தேர்தல் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக நடக்கின்றதா? இல்லவே இல்லை. நிச்சயமாக இந்த தேர்தல் நாற்பது தொகுதியிலையும் திமுக ஒரு முக்கிய அதிகமான பட்சம் வெற்றி பெறுங்கிறதா நான் நினைக்கிறேன். அப்படி இவங்க போகிறாங்கன்னா இவங்க என்ன பேசிட்டு வர போகிறாங்க? இன்னும் அஞ்சு வருஷம் லோக்சபா பெஞ்சை தேய்ச்சிட்டு வருவாங்க, அவ்வளோதான். என்ன பயன் இருக்குது? விமானத்தில் பறப்பாங்க, மாத சம்பளம் ஒரு லட்சத்துக்கு மேலே வருது. சரி, அஞ்சு வருஷம் முடிஞ்சதா பென்ஷன். அவங்க ரயில் பயணம், ஓசியா ரயில் பயணம், பதவி காலத்தில் விமான பயணம், கமிட்டியில் மெம்பர், அதனால் ஊதியங்கள் படிகள்லாம் கிடைக்கும். இப்படி அனுமதித்து கொண்டு வந்து தான் மிச்சம் மொழிய தமிழ்நாட்டுக்காக போய் தமிழ்நாடுடைய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கி யாராவது போகிறாங்களா? அது முப்பது ஆண்டுகளாக இல்லை. நானும் கவனித்து வருகிறேன்.
தொண்ணூறுலேருந்து இல்லை. இப்போது டிஆர் பாலு போகிறாரு, ஏதோ ஒரு அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் தொடர்ந்து போயிட்டுருக்காரு, அவ்வளோதான். இன்றைக்கு வாரிசு அரசியல் கூடாதுன்றாரு யார்? மதிமுக தலைவர் வைகோ. இப்போ தன்னுடைய மகனையே நிப்பாட்டுறாரு. தேவையா திருச்சியில் போய் நின்றுக்கிட்டு ஒரு அந்நிய தொகுதியில் நின்றுக்கிட்டு இப்படியெல்லாம் சங்கடப்படணுமா? கடந்த காலத்தில் நீ தனி மனிதனாக ஒரு கௌரவமாக இருந்த நிலை என்ன? இன்றைக்கி என்ன நிலை? நாங்கள்லாம் உங்களை தூக்கி பிடிச்சோம் இல்லையா? இன்றைக்கி பாருங்கள், உங்கள் தலைவர்கள் பட்டியலேயே உங்களை சேர்க்க மாட்டேங்காங்களே. ஒரு காலத்தில் கலைஞருக்கு நிகராக உங்களை பார்த்தார்கள், ஜெயலலிதாவுக்கு நிகராக பார்த்தார்கள். அது எங்கே போய்விட்டது அந்த ப்ரைடு, அந்த கௌரவம்? நீங்கள் செய்ய வேண்டியது செய்யாமல் செய்யக்கூடாது செய்தீர்கள். அதனால் இன்றைக்கி போயிடுச்சு. நல்லவர் எங்களை போன்ற நல்ல, நான் நல்லவன் நான் சொல்லிக்கிறேன், எங்களை போன்ற உங்களுக்கு உழைத்தவர்கள் பலர் இருந்தார்கள். முதல்ல பொன்முத்துராமலிங்கத்தை காவு கொடுத்தீங்க, அடுத்து என்னை காவு கொடுத்தீங்க. ஒரு சிலருக்காக மதிமுக துவக்கப்பட்டு அமைச்சர் கிமைச்சர் ஆனாங்க. குறிப்பாக செஞ்சி ராமச்சந்திரன், மு கண்ணப்பன், எல் கணேசன், கணேசமூர்த்தி, யாரோ பொள்ளாச்சி கிருஷ்ணன் நான் பார்த்ததே கிடையாது கட்சி ஆரம்பின்னு. அந்த மாதிரி ஆட்கள் பதவி வாங்கிட்டு போனாங்க. கட்சிக்காக பாடுபட்டு வைகோவுக்கு அறிவாலயத்தில் தான் அவர் தூக்கி எறியும் போது அந்த ஜம்காலத்தை பிரித்தவர்கள் யாராவது பதவி பெற்றார்களா? இல்லையே. ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் பதவி வாங்கிட்டு எம்பி, எம்எல்ஏ, மத்தியில் அமைச்சர் இப்படி ஆயிட்டாங்க. அதோடைய பாவம் தான், சாதாரண விஷயமெல்லாம். அது பேர் ஆறு பேர் தீ குளிச்சாங்க வாரிசு அரசியல் வைகோவுக்காக. அதோடைய பழிபாவங்கள்லாம் இருக்கும் இல்லையா? இது நேர்மையான பார்வை வேண்டும். இன்றைக்கு தேர்தல் களம் மிகவும் மோசமாகிவிட்டது. எல்லாம் பணம் தான். இந்த மா இது ஷேர் மார்க்கெட்டில் பணம் இன்றைக்கி ஏறுது, கிராஃப் அது மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. எவ்வளோ பணம் கொடுக்க போகிறாங்க ஒரு வேட்பாளர், இந்த கட்சி எவ்வளோ பணம் கொடுக்க போகுது, அந்த கட்சி எவ்வளோ கொடுக்க போகுது, இன்றைக்கி வேலைக்கு வந்தால் எத்தனை பேருக்கு சம்பளம் கொடுக்க போகிறீங்க, இப்படி பார்க்க. நான் எல்லாம் தேர்தல் நிற்கும்போது அது சம்பளம் கொடுத்ததில்லை, வேலை பார்த்தது சம்பளம், பூத்து செலவு கூட என்கிட்ட வாங்க மறுத்துட்டாங்க தேர்தல் அன்னைக்கு. அப்படியான தேர்தலை நான் சந்தித்தவன் தொண்ணூத்தாறு வரைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு சர்வநாசமாகி போச்சு. அது காரணம் யார்? இந்தியாவிலே முத முதல்ல பணத்தை ஓட்டு கொடுத்தது யார்? தமிழ்நாடு தானே. திராவிட கட்சிகளுங்கிறோம், மறுக்கவில்லை, அண்ணா நிறுவன கட்சி தான் பேரறிஞர்னா. இப்போ இந்த ரெண்டு கட்சிகள் தான் காரணமாக வந்து இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்குற சூழல் வந்துச்சு. இது என்ன படிப்படியாக நின்னாகும். ஆயிரம் ரூபாய் ஒரு ஓட்டுக்குன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு இடைத்தேர்தலில். ஈரோடு இடைத்தேர்தல் என்ன நடந்தது? பட்டி, அதாவது ஆடு மாடுகளை பட்டியலை அடைச்சி வச்சாங்க இல்லையா, அது மாதிரி ஈரோடில் அடைச்சி வச்சாங்க. நேற்று ஒரு செய்தி வந்து கரூர் அது மாதிரி பட்டி கட்டியிருக்காங்களாம். வே வாக்காளர்களை அந்த இடத்துல பகலில் வச்சுட்டு இரவு வீட்டுக்கு அனுப்புறது. இதெல்லாம் என்னங்க மனித நாகரிகமா? பகுத்தறிவு என்று சொல்கிறீர்களே திராவிட கட்சிகள், இதான் பகுத்தறிவா? சுயமரியாதை தானா? சுயமரியாதை இருந்தால் தான் உங்க கூட இருக்க முடியலையே எங்களை போன்ற ஆட்கள். நான் உங்களுக்கு கெடுதல் நினைச்சது இல்லையே, உங்களுக்கு ஆபத்தான நேரத்தில் நாங்கள் குரல் தானே கொடுத்தோம். இப்படிப்பட்ட அரசியல் நிலை இன்றைக்கு இருக்கின்றது. இதெல்லாம் போக வேண்டுமானால் சாதாரண விஷயம் இல்லை.
குன்றக்குடி அடிகளார் சொல்வார், தேர் வடம் பிடிக்க வேண்டும், ஆனால் தேரோ சேரில் இருக்கின்றது. அந்த குழியிலிருந்து சே தேரை சமநிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதனுடைய சக்கரத்தை கழுவி சுத்தப்படுத்த வேண்டும். அதற்கு பிரதான தேரை இழுக்க முடியும் சரி செய்து. அப்படித்தான் இன்றைக்கு நம்முடைய ஜனநாயகமும் இத்தேர்தல் களமும் மிகவும் மோசமாக இருக்கின்றது. இந்த நிலையில் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர்களாம் பெரிய சாதனையாளர்கள் அல்ல, பெரிய சிந்தனையாளர்கள் அல்ல, தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுக்க போகிற ஆட்களும் கிடையாது. இந்த வேட்பாளர் பட்டியலை பார்த்தால் வேடிக்கையாக இருக்கின்றது. யாருக்காவது என்ன ஏதாவது தெரியுமா தமிழ்நாட்டு பிரச்சனைகள்? ஒரு நூறு பிரச்சனைகள் வரைக்கும் நான் புஸ்தகமே வெளியே வெளியிட போகிறேன். ஏதாவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது. பேப்பரே படிக்க மாட்டாங்க. காலைல எந்திரிச்சு குளிக்க வேண்டியது, வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டிக்கிட வேண்டியது, பாக்கெட்டில் ஒரு படத்தை யாராவது அந்த கட்சி தலைவர் படத்தை வச்சுக்கிட வேண்டியது, பிறகு டெல்லிக்கு போனால் டெல்லிக்கு விமானத்தில் போக வேண்டியது, பிறகு அங்கே லோக்சபாவில் இல்லை ராஜ்யசபாவில் கையெழுத்து போட வேண்டியது, பிறகு வர வேண்டியது, வெள்ளிக்கிழமை ச நைட்டு வந்துட வேண்டியது, பிறகு மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு விமானத்தில் டெல்லிக்கு போக வேண்டியது, ஹவுஸ் நடத்துகிற. மீதி நேரங்களில் இந்த இது இருக்கு இல்லையா, தொகுதி மேம்பாட்டு நிதி, அதில் எவ்வளோ கமிஷன் வரும்னு பார்க்க வேண்டியது தான் எம்பி சுடு வேலைங்க. விதியே விதியே தமிழ் சாதியே என்று பாரதி சொன்ன பாட்டு வரியெல்லாம் வருது. இவங்க போய் ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. இப்படியான புறையோடி நிலையை நாம் மாற்ற வேண்டும். அதுக்கு ஒரு சிலராவது குரல் கொடுங்கள். சோத்தால் அடித்த பின்னங்களாக மாறிடாதுங்க. அப்படி மதிமுகவை கட்டணும்னு நினச்சோம், மதிமுக திசை மாறி போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே திசை மாறி போயிடுச்சு. அதுலேருந்து நான் விலகிட்டேன். நாங்கள் நினச்சது வேறு. எங்களுடைய இளமை, எங்களுடைய காலங்கள், எங்களுடைய பொருள் விரயங்கள் இவ்வளவும் பண்ணியிருக்கிறோம். பைத்தியக்காரன் ஆகிட்டோம் நாங்கள்லாம். அதனால் வருத்தப்படலை, நாங்கள் எதையும் சோர்ந்து போக மாட்டோம். ஆனால் நிலைமை, தமிழ்நாட்டு நிலைமை இப்படி தான் இருக்குது. எங்களுக்கு என்ன வந்துச்சு? எங்கள் சொல்ல வேண்டிய கடமை, மக்கள் மாறினா சரிதான், இங்கே உள்ள ஜனங்கள் மாறினா சரிதான். வேறு என்ன இருக்குது? தேர்தல் களம், தே தேர்தல் திருவிழா அம்பைங்க. இது தேர்தல் கருமாதியாக இருக்கின்றது. ஜனநாயகத்தை குழியில் தள்ளி, புதைகுழியில் தள்ளி அதை சாகடிக்கின்ற கருமாரியா உத்தரகிரியம்பாங்க ஒரு சிலர். அது மாதிரி கருமாதி பண்ணுறாப்புல தான் இருக்குது. வாழ்க நம்ம ஜனநாயகம். வேறு என்ன சொல்ல முடியும்? இவ்வளோதான் வார்த்தைகள். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.